எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல Diwakar டைலாக் பேச கானா வினோத் கவுண்டர் கொடுக்க அப்படின்ற மாதிரி ஒரே ஃபன்னா இருக்கு அப்படின்ற மாதிரி அவனுங்க நம்புறதும் இல்லாம நம்மள நம்ப வைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றானுங்க. ஏன்னா நீங்க பண்றது ஃபன்னுன்னு எப்படி எங்களை நம்ப சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆக்சுவலி இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தோன்னா மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, எத்தனை பேருக்கு சிரிப்பு வந்தது? எனக்கெல்லாம் உண்மையில பார்க்கும்போது கடுப்பா தாங்க இருக்கு. ஏன்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி லூப் மோட்ல போட்டுட்டு இருக்கானுங்க. நீங்க பிஜிஎம் மட்டும் மாத்தி மாத்தி போட்டா உடனே சிரிப்பு வந்துருமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று டாஸ்க் முடிஞ்சதுல இருந்து வன்மத்தை மாறி மாறி எல்லாம் கொட்டிட்டானுங்க. அவ்வளோ வன்மத்தையும் கொட்டிட்டு Diwakar பண்ண அட்ராசிட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அது கிரிஞ்சா தான் பார்க்க தோணுதே தவிர ஃபன்னா பார்க்க தோணல. எப்படா இந்த டாஸ்க் முடியும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த வீக் ஃபுல்லாக பயங்கர கிரிஞ்சா போகுதுன்னு. எந்த அளவுக்கு கிரிஞ்சா போகுதுன்னு பார்த்தீங்களா, இந்த வாரம் எண்ணில் தான் பார்த்தீங்கன்னா ஓரளவு கண்டென்ட் வருது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. ஸோ என்னன்னா ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படின்றத அப்டேட் பண்றேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெயினா Diwakar நேத்து கானா வினோத்தை பார்த்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாரு, தீண்டத்தகாதவன் அப்படின்ற மாதிரி வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்ற வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்றது இந்த வீடியோல பார்த்துடலாம். முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா Diwakar வந்து நம்ம பார்வதி வந்து புகழ்ந்து பேசுறாரு. என்ன ப்ரோ சொல்ற, பார்வதியை எதுக்கு புகழ்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக புகழ்றாருன்னா அது டாஸ்க்ல மேபி அதுக்கப்புறம் பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ வரைக்கும் லைவ்ல பார்க்கும்போது என்ன மேட்டர்னா, பார்வதியை கழுவி கழுவி ஊத்துறாரு. அவரும் ஒரு பக்கம் கழுவி ஊத்த, கமருதீன் ஒரு பக்கம் கழுவி ஊத்த, ரெண்டு பேரும் மாறி மாறி கழுவி ஊத்துறாங்க. பார்வதியோட ரெண்டு பக்கம் ரெண்டு சொம்பா இருந்த Diwakar Kamrudin இந்த ரெண்டு பேருமே அதே சொம்பு எடுத்து டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்க Diwakar டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை டாஸ்க்ல இன்வால்மெண்ட் ஆகி பார்வதியை புகழ்ந்து துதி பாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்ல இன்வால்மெண்ட் பண்ணி பண்றாரா என்னன்னு தெரியல. பட் அவரை புகழ்பாட இந்த பக்கம் கானா வினோத் கவுண்டர் கொடுக்க, இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 நாளா போயிட்டு இருக்கு. Diwakar ஒரு வார்த்தை பேச கானா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ராஜ்யத்துக்குள்ள நடக்கிற சண்டை இல்லை, இது ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டை தான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த 2 நாளா என்ன நடந்துட்டு இருக்குன்னா, Diwakar ஏதாவது பேசினா கானா வினோத் கவுண்டர் கொடுப்பாரு, கானா வினோத் ஏதாவது பேசினா Diwakar கவுண்டர் கொடுப்பாரு. எனக்கு அதை பார்க்கும் போது ஒன்று தோணுது, அப்போ என்னதான் நடக்குது இங்க? இதுக்கு வந்து Diwakar கானா வந்து ரெண்டு பேரும் மட்டுமே வச்சு ஒரு டாஸ்க்கை ரன் பண்ணிருக்கலாமே, மிச்ச பேர்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதாங்க எனக்கு சுத்தமா புரியல. மிச்சவங்களாம் கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்காங்க, Diwakar கானா வினோத் இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ஆர்டிஸ்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்பயோ செத்து போச்சு இந்த டாஸ்க்கு, இந்த இத்து போன டாஸ்க்கு செத்து போன டாஸ்க்கை இன்னும் ஏன் உயிர் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்கை முடிச்சு விட்டு இவனுங்களை சும்மா விட்டாவது பரவாயில்ல, ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்க வன்மத்தை கொட்டி அதுலயாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் வர வாய்ப்பு இருக்கு. இந்த டாஸ்க் எப்பா சாமி முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பிக் பாஸே அவரால் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட் எடுக்க முடியல அப்படின்றத நேத்தே ஒத்துக்கிட்டாரு. ஸோ அப்படி ஒத்துக்கிட்ட பேருக்கும் எதுக்கு இன்னும் டாஸ்க்கை ரன் பண்றீங்க? நாங்கள் டாஸ்க்கை மூணுனா இந்த டாஸ்க்கை க்ளோஸ் பண்ணா எல்லாம் சந்தோஷம் தான் போடுவாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க டாஸ்க்கை வந்து இன்னும் சீக்கிரம் முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி யாருமே வருத்தப்பட போறது இல்லை. அந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சு பயந்துடாதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்சா சீக்கிரமா மூடிடுங்க இந்த டாஸ்க்கை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. முடிஞ்சா அந்த சீசனே சீக்கிரமா க்ளோஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் வந்து Diwakar திட்டிட்டாருன்னு ஒரு வீடியோ நேத்துல இருந்து வைரல் ஆயிருக்குன்னு சொன்னல, அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தீண்டத்தக்காதன்ற நேத்து இந்த அரோரா வந்து பாத்தீங்கன்னா ஏய் அப்படின்ற மாதிரி நிறுத்துன்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து இந்த யம தர்மராஜா அப்படின்ற மாதிரி கவுண்டர் கொடுத்திருப்பாரு. அந்த இடத்துல தீண்டத்தகாதம் அப்படின்ற மாதிரி வார்த்தையை சொன்னதா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருந்தது. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ஷோல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீண்ட அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பீப் போட்டுருவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தீஞ்ச கரிச்சட்டி வாயன் அப்படின்றதான் Diwakar சொன்னது. அது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்க வீடியோவில் கிளியராக இருக்கு. ஆனால் 1 ஹவர் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா பீப் போட்டாங்க. அங்கே பீப் போட்டோன்னு எப்படி இருக்குன்னா அது அதாவது தீஞ்ச கரிச்சட்டி வாயன்றது தீண்ட தகாதவன் அப்படின்ற ஒரு மீனிங் தான் எல்லாருக்குமே புரிஞ்சுது. நேற்று நான் ஷோ பார்க்கும்போது எனக்கும் அப்படி தான் புரிஞ்சுது. அப்புறம் லைவ் ஃபுட்டேஜ் எடுத்து இப்போ நிறைய பேர் எடுத்து வைரலாக்கும் ஷேர் பண்ணவும் தான் அங்கே Diwakar சொன்னது அந்த மேட்ரு இல்லை. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா தீஞ்ச கரிச்சட்டி வாயன் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கானுங்க. இதுக்கு எதுக்கு சார் பீப் போடுறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. இதில் என்ன உங்களுக்கு பீப் போடுறதுக்கு இதில் என்ன இருக்கு? இப்போ பீப் போடுறதுனால டோட்டல் பர்செப்ஷனே மாறிச்சு. ஆல்ரெடி Diwakar மேல ஒரு இமேஜ் இருக்கு, அந்த ஆள் கொஞ்சம் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள நிறைய பேர் அங்கங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த வார்த்தை வரவும் போட்டு பொல பொல பொலன்னு பொழகுறாங்க. சரியான அடி நேற்று நைட்ல இருந்து அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஒரு பக்கம் இப்படி அடிக்கிறாங்களா, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த கேமரா வந்து திரும்பிச்சுல, அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா சரியான வைரல். பிக் பாஸ் டீம் நீங்க பண்ணதுலேயே தரமான சம்பவம் அதுதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்த பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே சம மொக்க தான். ஆக்சுவலாக அந்த மாதிரி மொக்கெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கவே முடியாது. அந்த ஆள் அவ்வளோ மொக்க வாங்கினதுக்கு அப்புறமா கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி கையை தட்டிக்கிட்டே நின்னாரு பார்த்தீங்களா. திருப்பியும் போய் கேமராட்ட பேச போற திருப்பி கேமரா திரும்பிக்குது. அதாவது அவர் பார்த்தீங்கன்னா கேமரா ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கேமரா ஆப்ரேட் பண்ணவர் எப்பா டே இவன் விடமாட்டானா என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எவ்வளோ நேரம் தான் தொடர்ந்து கேமரா கிட்ட ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் போட்டுக்கிட்டே இருக்குது. அவன் அப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான், அவன் அப்படி பண்றான். ஏன்னா இவர் வேற யார்கிட்டயாவது உட்காந்து பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்றாங்க திருப்பி ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. ஆனா உங்க மேல ஒரு தப்பு இருக்குன்னு ஏய் சி போப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க மேல கடுப்பாயி கத்திட்டு வந்துடுறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்று யாரு வியானாவா, வியானா கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி Diwakar வச்சு அண்ணே நீங்க இந்த மாதிரி ஒன்று பண்றீங்கல்ல அரோரா அந்த மாதிரி கத்தந்த தப்புன்னு அப்படின்னா, ஏமா ஒன் சைடா பேசாத மணி, ஏதோ வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசு புரிஞ்சுக்கிட்டு பேசு அப்படின்ற மாதிரி திருப்பி ஏறி ஏறுன்னு ஏறி விட்டாப்ல. அந்த இடத்துல அரோரா கூட சொல்லியிருப்பாங்க, Diwakarக்கு எதுவும் தெரியாமலே இல்லை, அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்காரு. அவருக்கு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாரு. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு நண்பனா எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணவே கூடாது. ஏன்னா ஏதாவது ஷேர் பண்ணா திடீர் அதெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு என்னைக்காவது வந்து கொட்டிடுவாரு அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அரோரா இப்பயாவது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கினியமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா Diwakar கேரக்டர் அப்படிதான், எல்லாத்தையும் பயங்கரமாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறாரு மைண்ட் உள்ளே. ஸோ அதை வந்து எப்போ அவருக்கு தேவையோ ஏதாவது ஒரு சண்டை, அதாவது நீங்கள் அப்போ போடுற சண்டைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது, திடீர்னு அந்த பாயிண்ட் எடுத்தோன்னு உள்ள கொட்டிடுவார். நீ யாருன்னு தெரியாதா, நீ அப்போ வந்து இப்படி பண்ண இப்போ வந்து அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவாரு. பார்வதிலாம் இப்போ அப்படிதான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ பார்வதி ஏதாவது Diwakarஐ பகச்சிக்கிட்டாங்கன்னா இப்போ பிரச்சனை வந்து பெருசாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் இப்போ எடுத்து எடுத்து கொட்டி விட்டுருவாரு. நேத்தே ஒரு வார்த்தை விட்டாரு, நீ வந்ததுலேருந்தே பார்த்தோன்னா நீ வந்து எல்லாமே பண்ணது எல்லாமே தப்பு, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொட்டுறாரு. ஸோ இன்கேஸ் பார்வதி இன்னும் சண்டை பெருசாச்சுன்னா உண்மையிலே பார்வதியோட எப்படி சொல்றது வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திவாகருக்கு அவ்வளோ மேட்டர் தெரியும், யார் யாரை பத்தி என்னென்ன பேசணும் எங்கெங்க பேசணும் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து அவுத்து விட்டாருன்னா சோலி முடிஞ்சுது. திவாகரை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட எல்லாரையும் ஷேர் பண்றாங்க. திவாகருக்கு யாருமே க்ளோஸ் கிடையாது. தன்னை தப்பா யார் பேசினாலும் சரி, எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, திருப்பி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருவாரு. ஏன்னா அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ கேரக்டர் மாதிரி தான். அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அந்த கேரக்டர் கிட்ட அதிகமாக சண்டை போடாமல் அந்த கேரக்டரை பேச்சுவார்த்தை வச்சுக்காம அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. இந்த ப்ரோமோல பார்க்குறீங்களே, கானா வினோத்தும் திவாகரும் பேசிக்கிறது ஃபன்னாக காமிக்கிறாங்களே, ஆக்சுவலாக அது ஃபன்னே கிடையாது. ரெண்டு பேருக்குமே சரியான காண்டு இருக்கு. விட்டா ரெண்டு பேரும் யாரும் வீட்டுக்குள்ள இல்லைன்னா அடிச்சுட்டு செத்துருவானுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் காண்டு இருக்கு. இதை வந்து பல தடவை சொல்லிட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றத எத்தனை வாட்டி சொல்லுவாங்க, பல தடவை சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தால சும்மா இருக்க முடியல. ஒரு ஆள் கவுண்ட் இந்த மாதிரி வந்து ஒருத்தவன் கிரிஞ்சு பண்ணும்போது கவுண்டர் போடுற ஒரு ஆளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாய் வந்துரும்னு சொல்லுவாங்களே, அவனை கலாய்க்கணும் பாஸ், அவனை கலாய்க்காம இருக்கவே முடியல. நேற்று நைட்ல உட்காந்து பாட்டு எழுதிட்டு இருந்தாரு. அதாவது இந்த குரங்கு மாமா அந்த உருளைக்கிழங்கு செல்லக்கூடிய அந்த பாட்டு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணி திவாகர் இது இன்க்ளூட் பண்ணி அதுக்கெல்லாம் பாட்டில் எழுதிட்டு இருந்தாரு. இன்னைக்கு எபிசோட்ல அதெல்லாம் ஒரு ஒரு பாட்டாக வரும் பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கனி இது சாண்ட்ரா வந்து நேற்று சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி கானா வினோத் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலாய்ங்க, ஒரு லிமிட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, அவர் வஞ்ச புகழ்ச்சி பாடுங்க. அதாவது இந்த 23ஆம் புலிகேசில் வர மாதிரி மாமா இது என்னது இது காக்கைக்கும் ஏதோ சம்திங் ஏதோ ஒரு டைலாக்லாம் வரும்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை புகழ்ந்து அதே சமயத்தில் ஒரு மாதிரி கொஞ்சம் வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிக்கோங்க ஃபன்னு. ஆனால் ரொம்ப பார்த்தீங்கன்னா இறங்கி போயிடாதீங்க, நீங்கள் வந்து ஒரு லிமிட்டோடு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அவர் வேற, அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக நினச்சிட்டு இருக்காரு, ஹீரோவாகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த மனுஷனை வந்து நீங்கள் திருத்தலாம் முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளோட இதை காப்பாற்றிக்கணும்னா நம்ம அவர்கிட்ட லிமிட்டோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா கிளியரா புரிஞ்சுக்கிட்டாங்க திவாகரை. திவாகர் இப்படிதான், இப்படிப்பட்ட ஆள் தான், அவர் வந்து ஹீரோ இமேஜ்ல நினைச்சிட்டு இருக்காரு, அவர் ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டு வந்துடணும் அப்படின்றத ரொம்ப கிளவரா சாண்ட்ரா புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு சில பேர் பார்க்கும்போது உண்மையிலே கிளவர், இந்த சீசன்ல 1-2 பேர் கிளவரா இருக்காங்கன்னு தோணுதுல. அது எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா இருக்காங்க, திவ்யா இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேபி கனி கூட 1-2 இடத்துல தோணும். ஆனால் எப்படி சொன்ன நிறைய இடத்துல எமோஷனலாக அவங்க வந்து கத்துறது, பிரேக் டவுன் ஆகுறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. என்னை பொறுத்தவரைக்கும் சாண்ட்ரா எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா ரொம்ப கிளவராக இருக்காங்கன்னு தோணுது. அவங்களுக்கு இருக்க ஒரு பெரிய நெகட்டிவ் என்ன தெரியுமா, பிரஜன். இந்த பீஸ் தான் அவங்களுக்கு இருக்க பெரிய நெகட்டிவ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுச்சுனாலே எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா யோசிக்கிறாங்க, ஓரளவு கிளவராக யோசிக்கிறாங்க. ஆனால் பிரஜன்ன்ற ஒரு ஆள் வரும்போது அவங்க புருஷன் புருஷன் சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குது, இந்த மாதிரி வேலைலாம் அதை பண்ணாமல் இருந்தாலே எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல கேம் பிளே இருக்குன்னு தோணுது. எனிவேஸ், இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் காமெடி ஃபன்னு அப்படின்ற மாதிரி போடுறானுங்க. அதை பார்க்கும்போது சுத்தமாக ஃபன்னு தெரியல. ஏன்னா இவனுங்க கேரக்டர் என்ன, இவனுங்க பிஹேவியர் என்ன, எப்படி இவனுங்க அடிச்சுக்கிறானுங்க, அவனுங்க உள்ள இருக்க வன்மை என்ன எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை எப்படிங்க ஃபன்னாக பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.